உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கும் நிலையில் இதில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கான உடல் தகுதி பரிசோதனை துவங்கியுள்ளது. இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கு என்ன மாதிரியான உடல் தகுதி பரிசோதனை நடத்தப்படுகிறது?
வணக்கம் ராஜலட்சுமி. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது சரியாக எட்டு மணிக்கு துவங்க இருக்கின்றது. இன்று நடைபெறுகின்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்காக ஆயிரத்தி நானூறு காளைகளானது தேர்வு செய்யப்பட்டிருந்தது. இந்த காளைகளுக்கான உடல் தகுதியானது நாம் நிற்கின்ற இந்த பகுதியில் தான் தமிழக அரசுடைய கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் வந்து அமைக்கப்பட்டு ஷெட் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சுமார் பனிரெண்டு குழுக்கள் கொண்ட நூற்றி இருபது மருத்துவர்களும் மருத்துவ உதவியாளர்களும் இந்த காளைகளை பரிசோதிப்பதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள். சரியாக ஏழு மணிக்கு இந்த பரிசோதனையானது துவங்கும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை துவங்கப்படவில்லை. ஏனென்று பார்த்தோமானால் இந்த அலங்காநல்லூரை பொறுத்தவரையில் மிக குறுகிய இடத்தில் தான் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற இருக்கின்றது. இதில் ஆயிரத்தி நானூறு காளைகளுக்கு தற்பொழுது டோக்கன் வழங்கப்பட்டதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் இருந்தும், அதாவது இந்த பரிசோதனை செய்யும் இடத்திற்கு பல வழிகள் உள்ளன. அனைத்து பகுதிகளிலுமே வந்து காளைகளுடன் மாடு அந்த காளையோட உரிமையாளர்களானது சுமார் ஆயிரத்தி நானூறு காளைகளும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகின்ற இடத்தை சுற்றி வந்து ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கிருந்து இந்த பரிசோதனை செய்யும் இடத்திற்கு வருவதில் சற்று சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதோ மாடுபிடி உரிமையாளர்கள் அவர்களை கேட்கலாம். வணக்கம்மா, எங்கிருந்து வர்றீங்க? எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க?
நாங்கள் க தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வரோம். தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டோம். இன்னும் எதுவுமே முறையாக இல்லை, எதுவுமே இங்கே.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதாவது பாதை வந்து இந்த சைடு தான் இங்க இருந்து தான் வரணுங்கிறாங்க, இங்க எதனால அவங்க வந்து நிக்கிறீங்க?
முந்நூறு மாடு போச்சு. அதனால் அதை அது அதை பார்த்து தான் நாங்கள் வந்தோம். அங்கே ஆனால் அங்கிட்டு இருக்குன்னு பாதை இப்போ சொல்கிறாங்க. இப்போ இப்போ தான் அடைச்சாங்க இந்த இதெல்லாம். அதனால் எதுவும் எங்களுக்கு இது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிற்கிறோம் நாங்கள்.
நீங்க வாங்க, எங்க இருந்து வர்றீங்க? அதாவது எத்தனை வருஷமா இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்க? இன்னும் துவங்க இல்லையே, என்ன பிரச்சனைங்க?
சார், நான் வந்து சின்ன வயசுல வந்து நான் வந்து இந்த போட்டியில் கலந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாடு வளர்த்துட்ருக்கோம். நாங்கள் மற்ற ஊரில் புதுக்கோட்டை, திருச்சி, மற்ற எல்லா ஏரியாலையும் மாடு வைக்கிறோம். எல்லாம் கரெக்டாக அறநூறு டோக்கன் கொடுத்து நீட்டாக அவுத்துட்ருக்காங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுறோம், கரெக்டாக அவுத்துட்டு போயிடுறோம். இங்கே ஆயிரத்தி நானூறு டோக்கன் கொடுத்துருக்காங்க. டோக் டோக்கன் வாங்குறதுக்கு மட்டும் நாங்கள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பள்ளிக்கூடத்தில் உட்காந்து வாங்கினோம். அப்போவும் எங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து டோக்கன் வந்து அறநூறுலேருந்து தான் கொடுத்தாங்க. இப்போ மாட்டுக்கு வந்து நின்றுட்டு இருக்கோம். நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நிற்கிறோம். இன்ன வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து மாடு போகல. விஐபி மாடு மட்டும் தான் உள்ளே போயிருக்கு. அப்புறம் எதுக்கு எங்களுக்கெல்லாம் எதுக்கு டோக்கன்? கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது மாடு பக்கம் போயிருக்கு. எங்களுக்கு மாடு இந்த நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நிற்கிறோம். இன்ன வரைக்கும் என் மாடே உள்ளே போகல. எங்களை வெளிலையும் விட மாட்டேங்கிறீங்க, உள்ளேயும் விட மாட்டேங்கிறீங்க. அப்போ ஒன்று என்ன பண்ணணும், டோக்கனை கம்மி பண்ணாதான் இந்த பிரச்சனையை குறைக்க முடியும். டோக்கனை கம்மி பண்ணுங்கள், கரெக்டாக அவனே வர மாதிரி அறநூறு டோக்கன் கொடுங்க, இந்த பிரச்சனையே வராது.
ராஜலட்சுமி, அதாவது ஆயிரத்தி நானூறு காளைகளுக்கு டோக்கன் கொடுத்த நிலையில் தற்பொழுது அனைத்து காளைகளும் பல்வேறு வழி மார்க்கமாக இங்கு இருக்கிறார்கள். ஆனால் காளைகளானது இந்த பரிசோதனை செய்வதற்கான வழி இந்த ஒரு பகுதி தான். அதாவது இங்குள்ள விழா கமிட்டி சார்பிலும் காவல்துறை தரப்பிலும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இங்கு வருகின்ற காளை வீரர்களுக்கு சரியான வழி முறைகாட்டுதல் இல்லாதன் காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் வந்து காளைகளுடன் காளைகளுடைய உரிமையாளர்கள் நேற்று நள்ளிரவு முதல் தற்பொழுது பன்னிரெண்டு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் தற்பொழுது வரை காத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்பொழுது இந்த உடல் தகுதி சோதனை துவங்குவதற்கு சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளது. இங்கு பனிரெண்டு பேர் கொண்ட நூற்றி இருபது மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். மேலும் காவல்துறை தரப்பில் ஒரு ஏசி தலைமையில் வந்து அங்கங்கே வந்து பாதுகாப்பு பணியில் காவல்துறை ஈடுபட்டிருந்தாலும் இந்த காளைகளுக்கான உடல் தகுதி என்னவென்று பார்த்தோமானால் நூற்றி இருபது சென்டிமீட்டர் இருக்க வேண்டும், இரண்டு வயது முதல் எட்டு வயது வரை இருக்க வேண்டும், கொம்புகள் கூர்மையாக இருக்கக்கூடாது, மேலும் போதை வஸ்துகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பன உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகள், அதாவது மத்திய அரசுடைய ஜல்லிக்கட்டு கண்காணிப்பு குழுவானது பல்வேறு வழிமுறைகள் விதித்துள்ளது. அந்த வழிமுறைகள் படி நடைபெறுகிறதா என்பதை கண்காணிப்பதற்காக நேற்றைய தினம் கூட பாலமேட்டிற்கு இந்த ஜல்லிக்கட்டு கண்காணிப்பு குழுவினுடைய உறுப்பினர் பட்டேல் அவர்கள் வருகை தந்து ஆய்வு செய்தார். அதுபோல இன்றைய தினமும் இங்கு பரிசோதனை துவங்கும் நிலையில் இந்த பாதைகள் குழப்படியின் காரணமாக இன்னும் இந்த உடல் தகுதி சோதனையானது துவங்கப்படாமல் இருக்கின்றது. ராஜலட்சுமி.
சுடலைக்குமார், காளைகளுக்கான பரிசோதனை தாமதமாகிறதுனால போட்டி தொடங்குவதற்கான நேரம் ஏதேனும் மாற்றப்படுமா?
நிச்சயமாக, அதாவது போட்டியானது சரியாக எட்டு மணிக்கு துவங்கப்படும். முதலாக கோவில் காளைகள், அதாவது இந்த அலங்காநல்லூர் உள்ள கிராம கமிட்டியினுடைய காளைகளானது முதல் கட்டமாக இங்கு வந்து வாடிவாசல் வழியாக திறந்து விடப்படும். அதன் பின்புதான் ஒவ்வொரு காளையாக டோக்கன் வந்து ஒன்று முதல் ஆயிரத்தி நானூறு டோக்கன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு வந்திருக்கக்கூடிய காளை உரிமையாளர்கள் தெரிவிப்பது ஆயிரத்தி நானூறு காளைகளுக்கு டோக்கன் கொடுத்திருந்த நிலையில் நாங்கள் கடந்த இரண்டு, அதாவது இந்த டோக்கன் பதிவு செய்யும் போதே இரண்டு நாட்களாக காத்திருந்தோம். தற்பொழுது இது உடல் தகுதி சோதனை செய்வதற்காக இரண்டு நாட்கள் காத்திருக்கின்றோம். இப்படி இங்கு வந்து ஆயிரத்தி நானூறு காளைகள் பதிவு செய்ய போட்டு போதிலும் வாடிவாசல் வழியாக இந்த போட்டியில் கலந்து கொள்வது என்று பார்த்தோமானால் அறுநூறு காளைகள் மட்டுமே பதிவு செய்ய, அதாவது வாடிவாசல் வழியாக போட்டியில் கலந்து கொள்கின்றன. கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று நாம் போட்டியை பார்த்தோமானால் அவனியாபுரத்தில் ஆகட்டும் ஐநூத்தி நாற்பத்தி ஆறு, அதே போன்று பாலமேட்டிலும் அறுநூறு சம்திங் தான் வந்து காளைகளானது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டுள்ளன. ஆயிரத்தி நானூறு பேர் தற்பொழுது இங்கு வந்து குவிந்ததன் காரணமாக அவர்கள் போட்டியில் கலந்து கொள்ளாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. நாங்கள் வந்து இரண்டு நாட்கள் காத்திருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே இனி வரும் காலங்களில் அறுநூறு, அதாவது எத்தனை காளைகள் பங்கேற்கின்றனோ அந்த காளைகளுக்கு மட்டும் டோக்கன் கொடுத்து சரியான வழிகாட்டுதல் படி இந்த உடல் தகுதி சோதனைக்கு செயல்படுத்த வேண்டும். அதற்கான பணிகள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காளையுடைய உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.